இது வந்து கருத்த உடுப்பு. ஆனால் இங்கால இருக்கிறது வந்து வரி. இங்கே பாருங்க, இதுலேயே வந்து கிண்டி கிண்டி பார்த்துருக்கணும். அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, இதெல்லாம் கிண்டி கிண்டி பார்த்துருக்கு. இது என்ன கல்லுன்னு தெரியல. இதில் ரெண்டு கல் ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து புதையல் தோண்டி இருக்கணும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள ஏதோ இருந்திருக்கமெண்டு. இதுக்கு வந்து கடவுளில் சிலை இருக்கிறதால யாருமே இந்த இடத்துல கை வைக்கல.
ஹாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்குறோம்னா, இது வந்து ஒரு இராணுவத்தின முகாம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இது வந்து விடுதலை புலிகள் பயன்படுத்தினா ஊர் மக்கள் சொல்லிங்கன்னா உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்ச வகையில் சொல்கிறோம், உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுவோம். இது வந்து ஆனந்தபுரத்தில் இருக்கின்ற முகாம்.
சிவநகர்.
எங்கள்ட மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள பணிபுரக்கமைய இந்த முகாம் வந்து இப்போ தற்காலிக இந்த முகாம் வந்து விடுபட்டு இருக்குது. அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. இது எப்படி இருக்கு, இந்த முகாம் எப்படி எல்லாம் இருந்திருக்கிறோம்ன்றதை வாங்க அப்படியே காணொலிக்கு போடலாம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம உங்களோட ஆதரவு தருங்க நம்புறேன். இப்படியே காணொலியே தொடருவோம்.
இப்போ நாங்கள் ஆனந்தபுரம் இந்த கேம்புக்கு வந்திருக்கிறோம். இது வந்து ஆனந்தபுரம் சிவநகரில் இருக்க கேம்பாம். இது வந்து இப்போ இராணுவத்தால் விட்டு ஒரு ஒரு ரெண்டு கிழமை வருமா. எங்களுக்கு இப்போ தான் தகவல் கிடைச்சது, நாங்கள் வந்த நாங்கள். ஆனால் இங்கே வந்த இடத்துல எல்லா கேம்பையும் விட இங்கே ஒரு வித்தியாசமாக இருக்குது. இங்கே அந்த கேம்புக்கு மேலே பயன்படுத்துகிற கூரையிலெல்லாம் அப்படியே கீழே விட்டுட்டு போயிருக்கணும் இராணுவத்தினரால். அதெல்லாம் என்னென்ன சொல்கிறது, அந்த இராணுவம் வந்து திருப்பி எடுக்குமென்ற பொதுமக்கள் இதில் அதெல்லாம் பழுதாகிட்டுது. மற்ற கனகாலத்தானும் இப்படி கலட்டி வச்சிருக்கிறேன். இப்படியே காணொலியை பார்த்து கொண்டிருக்கோம். நாங்கள் இப்படி உள்ள போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்த உடனே இங்கே மழை பெய்ய வழுக்கிட்டு இப்படி பார்த்தா இங்கே வாங்க தண்ணி போகிறதுக்கு இங்கே வாய்க்கால் மாதிரிலாம் செய்து செய்து கிடக்குது. ஓ என்னடா இதை பாருங்க, ரெண்டு பக்கம் மாமரம் வச்சிருக்கணும். மாமரத்தால் இப்போ நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம். இது வந்து பொதுமக்கள்கிட்ட காணியும் என்னென்னு தெரியலை, என்ன ஆக்கள் ஒருத்தரம் இல்லை. பெரும்பாலும் உடைச்சி உடைச்சி கிடக்குது. பாப்போம் இப்படியே போய்க்கொண்டு தண்ணி எல்லாம் இப்போ புயல்லான்னு இன்றைக்கு அப்போ அதால் வந்து சரியான வெள்ளங்கள் இங்கே. இதை பாருங்க அப்படியே வீடியோவை தொடர்ந்து. என்னண்டா ரஜி அண்ணா வந்து நான் மலைக்கு நினைக்கிறேன் கேமரா நினைக்கிறேன்னு சொல்லி தானே ஒரு குடியொன்று பண்ணி தந்தவர். அவருக்கு நன்றியை சொல்லிட்டு இப்படியே நான் காணொலி எடுக்கணும், அவர் தண்டை பக்கத்தால் காணொலி எடுக்கட்டுக்கும். அப்படியே பாருங்க, இதால் அப்படியே போய்க்கொண்டிருக்குது இந்த கேம்புகள்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் இங்கிலீஷால் ஏதோ எழுதி கிடக்குது. அது என்னன்னு தெரியல, மரம் மறைச்சிருக்குது. அப்படியே அப்படியே காணொலியை தொடர்ந்து கொண்டு போனால் இது வந்து பழைய கட்டுறங்கள், இதெல்லாம் உடைச்சி இதாக பழைய கட்டுறங்கள். இப்படி இந்தியாவில் கட்டுறங்கள்லாம் உடைச்சி கிடக்கு. இது வந்து பொதுமக்கள்லாம் உடைச்சி இரும்பு கம்பி காண்டி அடித்தாவிலாம். இதால் பாருங்க, தண்ணி சுற்றி ஓடுது. அங்காலேயும் இந்த கேம்ப் இருக்குது. இதில் பாருங்க, செங்கல்ல கலட்டி கலட்டி அடுக்கி வச்சிருக்கணும். இது வந்து பொதுமக்கள் தான் நினைக்கிறேன் பெரும்பான்மை. அதே மாதிரி இங்கால கிடங்களையும் தோண்டி இருக்கணும். சிலவில் புதையல் தோண்டியெல்லாம் இருக்கலாம். இது என்ன கல்லுன்னு தெரியல. இதில் ரெண்டு கல் ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் இதுக்கு பின்னாலே ஒழுகி கிடந்திருக்கு. அது வந்து இப்போ இல்லை, உடைச்சி எடுக்கப்பட்டிருக்குது. அப்படியே பாருங்க, இதால் அந்த இப்போ புதுக்குடியிருப்புலேருந்து வர தண்ணி வந்து இதுகளால் வந்து தான் போகுது போல கிடக்குது. இங்கே பாருங்க, இதால் தண்ணி போகுது. அப்படியே இஞ்சால வந்தோம்டா இஞ்சாலேயும் ஒரு கட்டுறம் வந்து உடைச்சபடி இருக்குது. அப்படியே இது ஃபுல்லாகவே உடைச்சி தர மாட்டோம். இந்த பனைமரங்கள் மட்டும்தான் இதில் இருக்குது. என்னடா இது வந்து ஒரு காட்டுக்கை இல்லை, அடர் காட்டுக்கை இல்லை. இது வந்து ஒரு ரோட்டு கரையோடு இருக்கிறதால இருக்க பெருசாக யானைகளுக்கு பயப்பட தேவையில்ல மழை நேரத்தில். ஆனால் வந்து பாம்புகள்லாம் இப்போ எல்லா இடமும் கூட தெரியுது மழைக்கு. இங்கே பாருங்க, இதுலேயே வந்து கிண்டி கிண்டி பார்த்துருக்கணும். அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, இதெல்லாம் கிண்டி கிண்டி பார்த்துருக்கணும் ஏதோ கிடக்குதுண்டு. இப்படி பாருங்க, இஞ்சாலையெல்லாம் அடித்து நொறுக்கியாச்சு.
இது வந்து பழைய கட்டுறம், புது கட்டுறம் இல்லை, இது பழங்கட்டுறம். இது இராணுவம் கட்டாத கட்டுறம். இப்படியே பாருங்க, இதாலேயும் வந்து தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது. அந்த அப்படி சுற்றி கொண்டு ரொட்டேட் பண்ணிக்கொண்டு இதால் வந்து இப்படியே வருது. இங்கால இப்படியே போவோம். இதில் பாருங்க, இதில் அந்த ஏதோ எழுதி எழுதி வச்சு கிடந்திருக்கு. இதெல்லாம் உடைச்சி உடைச்சி கிடக்கு. ஆனால் இது புதுசான இல்லை, இதெல்லாம் பழைய இது. இதில் பாருங்க, தண்ணி வர சத்தம் உங்களுக்கு கேட்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். தண்ணி வர்ற சத்தம் இப்படி கேட்குதாண்டு. அதே இங்கால பார்த்தீங்கன்னா அங்கால கிடங்கெல்லாம் பட்டி இருக்குது. இது வந்து இராணுவத்துக்கு பயிற்சி அளித்த இடம்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கால இருக்கிறது வந்து பழசு, அதில் ஏதோ நினைவு இருந்திருக்கு, அது உடப்பட்டு இருக்குது இப்போ. அதே மாதிரி இங்கால பாருங்க, ஒரு மண் மலை ஒன்று இருக்குது. வெட்டி அள்ளி போட்டதோ என்னென்னு தெரியல. பார்ப்போம் இப்படியே போய் ஃபுல்லாக. பி டுவெண்ட்டி த்ரீ என்று அடிச்சு கிடக்கு அதில். இது வந்து மூன்றாவதா வீடியோவாக வரும். என்னென்னா இதில் வந்து நின்று ஆக்கள் உடைச்சு இரும்பெடுத்த வயல், அவையில் வந்து தங்களை எடுக்க வேண்டாம், நீங்கள் உள்ளே எடுங்கோன்னு சொல்லி சொன்ன வயல். இதுக்கு ஃபுல்லாகவே அவையின் உடுப்புகள் கிடக்குது. இராணுவத்தின் பாதுகாப்பு கவச அணி இருக்குத்தானே, அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிருக்கணும். அந்த உடுப்பில் கட்டி இராணுவத்தின் நிற்கிறேன். ஆனால் இராணுவம் பெருசாக விடாது. இது வந்து கருத்த உடுப்பு. ஆனால் இங்கால இருக்கிறது வந்து வரி வரி உடுப்பு இருக்குது. இங்கால இப்படி அங்காலையெல்லாம் இருக்குது. இதுக்கு ஃபுல்லாகவே உடுப்புகள் இருக்குது. அப்படியே இங்காலையும் போய் பார்ப்போம். இது இராணுவம் பாவிச்சோன்னு தெரியல இந்த கட்டடங்கள். ஏண்டா இதில் பாருங்க இவ்வளோ கஞ்சல்கள் இருக்குண்டு. அது இங்கால போய் பார்ப்போம். நல்ல மழைக்கு தான் இன்றைக்கு வந்து மாட்டுப்பட்டுட்டோம் இந்த வீடியோக்கள் எடுக்கிறதுக்கு. இது வந்து பி டுவெண்ட்டி த்ரீ என்று அடிச்சு கிடக்குது. டுவெண்ட்டி இது வந்து பி டுவெண்ட்டி செவன் என்று அடிச்சு கிடக்குது. உள்ளே போய் பார்ப்போம். அதே மாதிரி இங்கால பாருங்க, இது வழுக்குது ஃபுல்லாக கீழே. இது வந்து பாத்ரூம். அதே இங்கால வந்து கட்டுறமெல்லாம் உடைச்சாச்சு. அதே மாதிரி இதால் ஏறி பார்ப்போம்.
அப்படியே இங்கால போய்கொண்டு இருக்குது. இங்கால அப்படியே இதால் போய்கொண்டு இருக்குது. எங்கே போகுதுன்னு தெரியாது. ஒரு அளவோட நிப்பாட்டுவோம். இங்காலையும் இப்படியே கட்டடங்கள் இருக்குது, அப்படியே போகுது. நான் எனக்கு தனியாக போக பயத்தில் நான் அப்படியே இதோட நிற்கிறேன். இது வந்து மண்ணால் செய்யப்பட்ட கட்டடம். இந்த கட்டடம் இங்கே இதில் பாருங்க, மண்ணால் ஃபுல்லாக செய்து கிடக்குது. ஆனால் இந்த கட்டடம் வந்து இராணுவம் வந்து மண்ணால் செய்யாத ஒரு காலமும். இந்த கேம்ப் விட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம். ஆனால் ஒரு மாதம் விட்டு இங்கே வந்து இராணுவத்தின் இதுகள் இருந்ததாம். என்னென்னா கண்டெய்னர் பெட்டிகள் இருந்ததாம். அப்போ அதுகளுக்காக வேண்டி வந்து கொண்டு போகிற பிரச்சனையில் இராணுவம் பாதுகாப்பு இருந்தது. இப்போ ஒரு நாலஞ்சு நாள் தானே அந்த கண்டெய்னர் பெட்டியெல்லாம் கொண்டு போனவங்க இங்கேருந்து. அதால் வந்து இப்போ இதுக்குள்ளே வந்து வீடியோக்கள் எடுக்கிறது விட்டு அனுமதி கொடுத்துருக்கேன். இதில் ஒரு அண்ணா சொன்னவர், இங்கே பங்கர் இருக்கும் தம்பி போய் பாருங்கன்னு சொல்லி சொன்னவர். அதைத்தான் போகிறேன்னு பார்க்க எங்கே இருக்குன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இதெல்லாம் புதையல் தோண்டி தோண்டி எடுத்திருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படிதான் பங்கரோன்னு தெரியல. இல்லை, இது புதையல். இது வந்து புதையல் தோண்டி இருக்கணும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள ஏதோ இருந்திருக்கமெண்டு. அப்படியே இங்கேயால வந்தோம்டா. இங்கே பாருங்க, தண்ணி ஓடுறதுக்கு இந்த பக்கத்தாலேயும் இருக்குது. இது ஒரு அகழிமாய் கிட்டத்தட்ட ஒரு அமைப்பில் இருக்குது. சுத்த வேற தண்ணி நடுவுக்குள்ள இந்த இடம் இருக்குது. இஞ்சாலேயும் வந்து இடங்கள் இருக்குது. பெரிய இடம் இது. இந்த மரத்தின காயங்களை பாருங்க. இதுவும் வந்து ஒரு பெரிய கேம்ப் உண்டு. அங்கால வந்து பொதுமக்கள், இங்கால வந்து இராணுவம் பாவிச்சிருக்குது இந்த கேம்பை. மாடெல்லாம் நின்றுங்களை பார்க்குது.
இது வந்து இராணுவத்தின் குளியல் அறை. இதுக்கு தண்ணி நிற்கிது. அதே மாதிரி இதுவும் குளியல் அறை. அப்படியே இங்கால வந்தீங்கன்னா இதுகள் வந்து தங்குற ரூமுகள். இது பி பதினெட்டு. இதுவும் குளியல் அறை. இப்படியே இதெல்லாம் கிண்டி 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 முழு நிலமும் இங்கேயும் கிண்டி கிடக்கு. எங்கண்ட உடையார்கட்டில் கிண்டி இருக்கா போல் இங்கேயும் கிண்டி பார்த்துருக்கீங்க. இரும்போல ஏதோ இதோட புதையல்கள் எதுவும் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஃபுல்லாகவே இந்த இடமே கிண்டி தான் கிடக்குது. இது வந்து பழைய கட்டுறம், புது கட்டுறம் இல்லை. இங்கே இதில் ஃபுல்லாக மண்ணால் தான் செய்திருக்கீங்க பாருங்க. அதே மாதிரி இந்தியாவில் பாருங்க, இந்தியாலையும் இப்படி இடங்கள் இருக்குது. இதுவும் பாருங்க, இது மேலே எல்லாம் மரத்தால் செய்து வச்சிருந்துருக்கணும். இது இராணுவத்தின் இங்கே சிங்களத்தால் எழுதி கிடக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு இதை எழுதி கிடக்கு, என்னென்னு தெரியல. யாரும் சிங்களம் தெரிஞ்சாக்கள் வாட்சி பாருங்க. இதை இந்தியாவில் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இந்தியாவில் பாருங்க, இதுக்கும் ஒரு சாப்பாட்டு அறைன்னு நினைக்கணும். இது ஃபுல்லாக சாப்பாட்டு அறை. சாப்பாட்டு அறை எல்லாம் உடைச்சி எடுத்தாச்சு. இதுக்கும் எவ்வளோ நாள் இருக்குமென்னு தெரியாது. அதுக்கெல்லாம் வந்து வீடியோ எடுக்க விரும்புகிறாக்கள் வீடியோ எடுங்கோ. சீட்டுகள் எல்லாம் உடைச்சாச்சு. இப்படி இந்தியாவில் போவோம். இந்த பனைமரங்கள் தென்னை மரங்கள் எல்லாம் வந்து யுத்தத்தால் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. இதில் பாருங்க, ஓட்ட ஓட்டையாக உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன். எல்லாம் அப்படியே ஓட்ட ஓட்டையாக இருக்கிறதால அநேகமாக யுத்தத்தில் பாதிக்கப்பட்டிருக்குது. அதில் நின்ற அண்ணா சொன்னவர் பங்கர் இருக்குன்னு சொல்லி அது எங்கேன்னு தெரியலை. இது இப்படியே ஒரு நீளத்துக்கு போகுது. ஆக தனியாகவும் எனக்கு போக பயமாக இருந்தது. அதனால் திரும்பி நான் வந்து கொண்டிருக்கேன் அந்த பாதையில். இந்தியாவில் போய் பார்ப்போம். இதில் முதல் வேறொரு இடம் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் இராணுவம் வந்து இங்கே இடம் கட்டியிருக்கு. ஏன்னா இது வந்து பழைய இடம் உடைஞ்ச இடிபாடுகள். அதே மாதிரி இந்தியாவில் பாருங்க, இதில் ஏதோ கற்றம் ஒன்று இருக்குது. இந்த கற்றம் உடையாமல் இருக்குது. இது குளியல் அறை. இது வந்து குளியல் அறை. ஆனால் இது இராணுவம் பயன்படுத்தலை. இந்த இராணுவத்தின் வேறு, இது வேறு.
இது வந்து இராணுவத்தால் இது வந்து இராணுவத்தால் அவன் கடவுளை வச்சு இதில் வழிபட்டிருக்கணும். அதே இந்தியாவில் வந்து இது என்னென்னு தெரியல, பி பதினெண்டு போட்டு கிடக்கு இதில். ஆனால் இதை மட்டும் உடைக்காமல் விட்டுருக்கணும் மேலால். உள்ள பாப்பா முன்ன இருக்கண்டு. ஆ இதுக்குள்ளே தான் வச்சிருந்துருக்கணும். ஆனால் பாருங்க, பிள்ளையாட்ட சிலை இருக்கிறதுல அங்கண்ட யாருமே இதில் கை வைக்கல. கடவுளில் சிலை இருக்கிறதுல இதுக்கு வந்து கடவுளில் சிலை இருக்கிறதால யாருமே இந்த இடத்துல கை வைக்கல. அப்படியே இது உடையாமல் அப்படியே பார்த்துருக்காங்க கடவுளுக்காண்டி. நன்றி மக்களே. இப்படியே போவோம். இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்தடுத்த காணொலியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்னடா இதோட வந்து இந்த கேம்போட வீடியோ முடியுது. ஆனால் இந்த கேம்பை பற்றி வடிவான ஃபுல்லாக தெரியாது. அதால் அடுத்தடுத்த காணொலியில் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுலேருந்து நன்றி, வணக்கம்.
இதால் போகலாம்னு தெரியாத நம்ம வந்துட்டு இதோட பாதை பிளாக் ஆகிட்டுது. திருப்பி நீ சுற்றி கொண்டு போகணும். இதில் பாருங்க, இதில் இராணுவத்தினால ஓவியம் கீறப்பட்டிருக்கு. ஆனால் அதையும் உடைச்சாச்சு ஃபுல்லாக. ஆனால் நல்லா இருக்குது இந்த ஓவியம்.